தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. நாம் ஆண்டவரின் மக்கள், நாம் அவர் பேணிக் காக்கும் ஆடுகள். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையின் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். இறைவா, புதிய விடியலுக்கும் புதிய நாளுக்கும் புதிய வாழ்க்கைக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். பொது காலத்தின் இருபத்தி ஆறாம் ஞாயிற்றுக்கிழமையில் காலடி எடுத்து வைக்கும் நாங்கள் இந்த அதிகாலை வேளையில் உமது இரக்கத்திற்காகவும் ஆசீருக்காகவும் வேண்டுகிறோம். எங்களை நீர் ஆசீர்வதியும். இந்த நேரத்தில் உம்மை நோக்கி கூவி அழைக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும், இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு குடும்பத்தையும், ஒவ்வொரு நபரையும், ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் உமது தூய ஆவியானவருடைய வரங்களாலும் இவர்களை நிரப்பி, எங்களை நிரப்பி ஆசிர்வதித்து வழிநடத்திட வேண்டுகிறோம். செய்த நன்மைக்கும் செய்ய போகின்ற நன்மைக்கும் நன்றி கூறுகிறோம். கடந்த நாள், கடந்த இரவு, கடந்த நிகழ்வுகள் அனைத்திலும் எங்களை பாதுகாத்தமைக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் உமது அன்பை நாங்கள் சுவைத்து வாழ்வதற்குரிய ஆசீரை தந்தருளும். இந்த அருமையான ஓய்வு நாளிலே ஞானஸ்நானம், உறுதி பூசுதல், புது நன்மை மற்றும் உள்ள அருட்திரு வச திருவருட் சாதனங்களை பெற்றுள்ள நாங்கள் பெறப்போகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கவும், எங்களுடைய ஞான பெற்றோருக்காகவும், எங்களை வளர்த்தெடுப்பதில் அதிக ஆர்வம் கொண்டுள்ள எங்களுடைய ஞான பெற்றோர் அவர்களுடைய கருத்துக்களை நிறைவேற்ற, அவர்களை ஆசீர்வதிக்க இந்த நாளில் நமது ஞான பெற்றோருக்காக வேண்டி அவர்களுக்கு இறையாசீரை நாம் பெற்று தருவோம். இன்றைய ஓய்வு நாளின் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் பங்கு கொள்ளும் போது நம் ஞான பெற்றோர்களை நினைத்து அவர்களுக்கு தேவையான ஆசீர் வேண்டி ஜெபிப்போம். இரவை நிறைத்த இருள் மறைந்ததுவே, கரையில் விடி வெள்ளி ஒளிர்ந்தெழுந்ததுவே, இறைவா எல்லாம் வல்லவா உமது திருத்தாள் பணிந்து வேண்டுகிறோம். இறைவன் நம்மேல் இறங்கி அனைத்து குறைகளை போக்கி மீட்பை அருளி நிறையன்புடனே இறைவன் தாளாம் இறையரசை நமக்கீந்திடவே. வேண்டுதல் இதனை இறைவா கேட்பீர். விண்ணகம் உறையும் தந்தையும் மகனும் தோண்டுதல் தரும் திருத்தூய ஆவியாரும் குன்றா புகழுடன் ஆண்டருள்க. ஆ ஆமென். திருப்பாடல் நூற்றி பதினெட்டு. மீட்பு பற்றிய மகிழ்ச்சி கீதம். கட்டிடுபவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல் ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக விளங்குகிறார். நாம் சேர்ந்து பாட வேண்டிய பதில்: என்றென்றும் அவரை வாழ்த்தி உயர்த்துங்கள், என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். இஸ்ரவேல் மக்களே, ஆரோனின் குடும்பத்தார், ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோரே அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள். நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய இயலும்? எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார். என் பகைவருக்கு நேருவதை நான் கண்ணார காண்பேன். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதிட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம்.
என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். நேர்மையாளர் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள். உள்ளே நுழைந்து ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துவேன். ஆண்டவரது வாயில் இதுவே, இது வழியாய் நேர்மையாளரே நுழைவர். என் மன்றாட்டை நீர் கேட்டதால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். எனக்கு நீர் மீட்பரானதால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன். ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். ஆண்டவர் என்னை கண்டித்தார், ஆனால் சாவுக்கு என்னை கையளிக்கவில்லை. என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகின்றோம். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். விழாவினை தொடங்குங்கள். பீடத்தின் கொம்புகள் வரை பவனியாகச் செல்லுங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசேக்கியேல் எழுதிய நூலிலிருந்து வாசகம். நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்கு புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லால் ஆன இதயத்தை எடுத்துவிட்டு சதையால் ஆன இதயத்தை பொருத்துவேன். என் ஆவியை உங்களுக்கு புகுத்துவேன். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். ஆண்டவரே, விடிவெளியும் இறந்தோரினின்று உயிர்த்தெழுந்த முதற்கனியுமான உம்மை புகழ்ந்து வரவேற்கின்றோம். நாங்கள் உயிர்ப்பின் ஒளியில் நடக்க உம்மோடு உயிர்த்தெழுவோமாக. இறைவா, இந்த ஓய்வு நாளில் உமது படைப்பின் எல்லா உமது நன்மைத்தனத்தை கண்டு கொள்ள துணை புரியும். உலகில் உமது அன்பை கண்டு கொள்ள எங்கள் கண்களையும் உள்ளங்களையும் திறந்தருளும்.
ஆண்டவரே, நாங்கள் உமது குடும்பமாக உமது திருப்பந்தியில் ஒன்றிணைகிறோம். எங்கள் கசப்புணர்வு மறக்கப்படுகிறது. எங்கள் பிரிவு மனப்பான்மை சீர்படுகிறது. எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதை கண்டுணர எங்களுக்கு உதவியருளும். இறைவா, அனைத்து கிறிஸ்தவ குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். நம்பிக்கை, அன்பு இவற்றால் விளைந்த அவர்களின் ஒன்றிப்பை உமது தூய ஆவியார் ஆழப்படுத்துவாராக. நமது ஜெபங்களை ஆண்டவர் பாதம் அர்ப்பணித்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. இறைவா, மன்னிப்பு அளிப்பதிலும் இரக்கம் காட்டுவதிலும் எல்லாம் வல்லவரென சிறந்த முறையில் எடுத்து காட்டினீர். நீர் எங்களுக்கு வாக்களித்த விண்ணக மகிழ்ச்சியில் நாங்கள் பங்கு பெற முனையும் பொருட்டு உமது அருளால் எங்களை தொடர்ந்து நிரப்புவீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியே எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.